ஹாய் வீவர்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கேகே நகரில் வந்திருக்கிறோம். கேகே நகரில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேகே நகர் டு ராமாபுரம் நெசப்பாக்கம் வழியாக. இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்துட்டு ரொம்ப அதிசயமான இடம் இது. பத்து நாளைக்கு முன்னாடி திறந்த கடல் மீன் கடை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடல் மீன் கடையில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சிக்கன் தொக்கு இருக்குது, மீன் வறுவல் இருக்குது, ரத்த பொரியல் இருக்குது, முட்டை இருக்குது, ப்ளஸ் சிக்கன்னு குழம்பு. இந்த அஞ்சு விதமான பொருளும் சேர்த்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். அதுவும் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. இது என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து இருக்கு. இங்கே சாப்பிட்டீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸு. நீங்கள் பார்சல் கேட்டிங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்.
எவ்வளோ சாப்பாடு எப்படி இருக்கு சார்?
சாப்பாடு சூப்பராக இருக்குது சார்.
என்ன சாப்பிட்டீங்க?
அதனால
இதோ அஞ்சு வகை
அஞ்சு வகை மீன் எல்லாமே வா.
மீன், சிக்கனு, மீன், fish fry, chicken sixty five, ரத்த பொரியல்.
தம்பி நீங்க சொல்லுங்க.
நான் இல்லைங்க, பின்னாடி தம்பி வரான்.
ஓகே.
இது எல்லாமே நெசப்பாக்கம்ல இருக்கிற கல் மீன் கடையில டெய்லி நடந்துட்டு இருக்குது. பாரு, மீன் வறுத்துட்டு இருக்கிறாங்க. இது ஏரி வஞ்சிரம், ஏரி வவ்வால். இன்னைக்கு வந்து ஏரி வவ்வால் இருந்துச்சு, முட்டை இருந்தது, கறி தொக்கு இருந்தது, இது கறி, இது வந்து சிக்கன் ஃப்ரை
நான் கடல் மீன் வறுத்தேன். உங்க பேரு?
தண்ணி
இருந்துச்சு. இப்போ அந்த அம்மாவோட பேசலாம் வாங்க.
எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க பேசுங்க, கிட்ட வச்சு பேசுங்க, கொஞ்சம் சத்தமா பேசுங்க, வால்யூம் கம்மி வச்சுட்டு.
ஓகே. என் பேர் ரேவதி. கடை பேர் கல்மீன் கடை. நான் இப்போ ஆரம்பித்து வந்து பத்து நாள் ஆயிடுச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது சென்னையில். இந்த ரேட்டுக்கு அஃபோர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வராங்க.
நீங்க ஏன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து அஞ்சு ஐட்டம் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. அஞ்சு ஐட்டம் ஒரு ஐட்டம் கூட கொடுக்க முடியாது. நீங்க எப்படி வந்து மேனேஜ் பண்றீங்க?
இல்லை,
சர்ப்ரைஸாவும் இருக்கு.
ஆக்சுவலாக சைடிஷ் எல்லாம் தனித்தனியாக வாங்க போகிறாங்க. சரி, நம்ம எல்லாம் கோம்போவாக கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கணும் அப்படின்றனால கொடுத்தோம்.
மக்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக ஹண்ட்ரட் ருபீஸ் பதிலாக நைன்டி நைன் வச்சு அஞ்சு விதமான க கறியை கொடுக்குறீங்க, நான் வெஜிடேரியன் கொடுக்குறீங்க.
நான்வெஜ் ஒன்லி, வெஜிடேரியன் கிடையாது.
ஓ, இது ரத்த பொரியலெல்லாம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, தொக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்தது?
ஐடியாலாம் ஒன்றும் இல்லை. இது யூஸ்வலாக வீட்டில் சமைக்கிற ஒரு சமையல், அவ்வளோதான். என்னோடய வீட்டு சமையல் மாதிரி இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் எதிர்பார்த்து இங்கே யாரும் வர முடியாது. வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி.
ஓ, வீட்டு
அஜினமோட்டோ கிடையாது, கலர் பொடி கிடையாது, பாமாயில் முக்கியமாக கிடையாது. அரிசியும் பொன்னி அரிசி தான் போட்டுட்ருக்கிறேன். எல்லாமே வீட்டில் சமைக்கிற மாதிரியே தான் இருக்கும்.
வர மக்கள் கிட்ட இருந்து என்ன மாரி ஒரு அ ஃபீட்பேக் உங்களுக்கு கிடைச்சது?
இது வரைக்கும் சாப்பிட்ட யாருமே இன்னும் குறையெல்லாம் சொன்னதில்லை. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க.
ஓகே. இல்ல எனக்கு திரும்பவும் வர வரை நான் சரி இந்த மாரி வெரைட்டீஸ் வந்து அங்க வித்தியாசமா இருக்குது.
கூட்டமும் வந்துட்டுருக்காங்க.
நீங்க கடல் மீன் ஃபுட் குடுக்குறீங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தொக்கு ஐடியாலாம் எப்படி கிடைச்சது? வீட்டு சமையல்ன்றதுனாலே.
வீட்டு சமையல் தான். எல்லாமே வீட்டில் செய்கிறது தான். அந்த இதெல்லாம் ரத்த பொரியல்லாம் கூட சென்னை ஸ்டைல் கிடையாது.
இந்த டைமிங் என்ன? இந்த ஹோட்டலோட டைமிங்?
மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும்.
சரி, சாப்பிடுறதுக்கு தொண்ணூத்தொன்பது ரூபாய் பார்சலா?
பார்சல் நூற்றி இருபது ரூபா. அந்த பாக்ஸ் கூட ஆர்டர் பண்ணாங்கன்னா நான் கொடுத்து விட்ருவேன்.
சரி, ஒரு சிலர் வர முடியாம இருந்தா? எந்த நம்பரு?
அதோ காண்டாக்ட் நம்பர் அந்த போர்டில் இருக்குது. Seven eight four double five seven zero five zero eight.
இதுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்க
இது ஃபோன் பண்ணால் நான் வந்து புக் பண்ணி கொடுத்து விட்ருவேன்.
ஓகே. அதுக்கு அடிஷனலா சார்ஜ் பண்ணுவீங்களா?
எங்கே இருந்தாலும். அவங்க அந்த சார்ஜ் மட்டும்தான். புக் பண்ணி போகிற அந்த சார்ஜ் அவங்க தான் கொடுத்தாங்க.
ஓகே. டைமிங் சொல்லவே இல்லையே!
அதான் மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும்.
மூணு மணி வரைக்கும்.
ம்.
எந்த நேரமும் இந்த அஞ்சு வகை இது கண்டிப்பா குடுப்பீங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
Thank you.
இது இப்போ போடுற இந்த
இது அடிஷ்னலா கேட்குறவங்களுக்கு செஞ்சு
கேட்குறோம்.
நெத்திலி வந்துட்டு எக்ஸ்ட்ரா அவங்க கொடுக்குற இதில் கிடையாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நெத்திலி, கடம்பா என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை எக்ஸ்ட்ரா செஞ்சு கொடுக்க சொன்னால் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அதுக்குண்டான காசு தனியாக கொடுத்துடணும். அது எவ்வளோன்னு நான் கேட்கல. எனக்கு வந்துட்டு என்னென்னா சிக்கன் தொக்கு, சிக்கன் குருமா, என்ன ரத்த பொரியல், மீன், முட்டை, இதை பார்த்த உடனே ஆச்சரியமாயிடுச்சு. அங்கங்கே வந்துட்டு சாம்பார் ரசம் தான் என்னப்பா என்னப்பா இத்தனை விதமான கொடுத்து, அதுவும் அன்லிமிட்டடாக சொன்ன உடனே நைன்டி நைன் ருபீஸ்க்கு என்னடா இதுன்றது தெரியல. ஸோ எக்ஸ்ட்ரா வேணும்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட இருந்தால்
பாருங்க பார்க்கலாம்.
வந்தால் தானே எல்லாருக்கும் தெரியும்.
என்னென்னலாம் ஐட்டம் இருக்கோ அந்த ஐட்டம்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க.
தனியாகவும் இருக்குடா சைனீஸு.
இப்போதைக்கு வந்துட்டு மீன் தடைப்பிடி காலம் முடிஞ்சு இப்போ தான் ரெண்டு மூணு நாள் ஆகுதுன்றதுனால ரேட் ஹையாக இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு
Chicken gravy,
மீன், சிக்கன்
மீன் குழம்பு கொடுக்கல.
sixty five.
இன்னைக்கு சிக்கன் குழம்பு கொடுத்துருக்காங்க.
Gravy, எறா, கடமா.
இனிமேல் பட்டு மீன் குழம்பெல்லாம் கூட இருக்குமா. இதை பாருங்க, அஞ்சு விதமான ஐட்டம் கொடுக்குறாங்க வஞ்சனையே இல்லாம.
ஒரு நிமிஷம்.
பார்த்தீங்களா? சென்னை மக்களாகிய நீங்க எல்லாரும் ரொம்ப தூரமா இருந்தா கூட ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
இப்போ பண்ண நம்பர் ஜிபே நம்பரா?
நிறைய பேர் சாப்பிட வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
அந்த எங்க அக்கா இங்க தான் இருக்காங்கம்மா.
நான் உங்களை சொல்றேன், மனசார சொல்றேன், இந்த இடத்துல போயிட்டு நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்து சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க.
ராணி அண்ணா நகர்ல தான் இருக்காங்க.
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லணும்னா தயங்காம சொல்லலாம். SHORT'S 2DAY like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது போல நல்ல நல்ல வீடியோக்கள் மூலியமா நான் உங்களை சந்திப்பேன். பாருங்க, அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி இங்க இருக்கிற இடம் சின்னதுதான், அவங்க மனசு பெருசா இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ்ல கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, பத்து பேர் வந்தாக்கா அவங்கள லாபம் கிடையாது, நூறு பேர் வந்தாங்கன்னா லாபம் இருக்கும். ரெண்டாவது வந்து இது ஹோட்டல் முறையில செய்யல, வீட்டு சமையல் எப்படியோ அந்த மாதிரி தான் செஞ்சு குடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இடம் சின்னதா இருக்கேன்னு சொல்லி க இது பண்ணிடாதீங்க. டேஸ்ட் அபாரமா இருக்குங்க. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு யார் இத்தனை விதமான சாப்பாடு குடுப்பாங்க சொல்லுங்க? அங்கங்க வந்து ஒரு ஐட்டம் வாங்கினாலே நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய் ம் சொல்ற இடத்துல நூறு ரூபாய்க்கு வயிறார சாப்பாடு போடுறவங்க. இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபீல் பண்ணுவீங்க அப்புறமாடு வந்துட்டு. அதுவும் இல்லாம இந்த காணொலியை நிறைய பேர் பார்க்குறீங்க.
ஆ இந்தா தரேன்.
ரெண்டாவது வந்துட்டு பார்த்த உடனே லைக் இது பண்ணிடுறீங்க. நான் வந்து செஞ்சு கஷ்டப்பட்டு இது வந்து நல்லதுக்காக தான் நம்ம வந்துட்டு அடுத்தவங்களுக்கு பார்க்கணும்னு. நீங்க பார்க்குறீங்க, பார்த்துட்டு வந்துட்டு பிறகு எதுக்கு அதை வந்து இது செய்றீங்கன்னு தெரியல.
ஆ, நல்லா இருக்கு.
நிறைய பேர் பார்க்குறாங்க. நூறு, இரநூறு, முந்நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம்லாம் பார்த்தாங்கன்னா, அதுல நூறு பேர் வந்துட்டு பார்த்துட்டு வெளியில வந்துடுறாங்க. எங்களோட உடல் உழைப்பு என்னன்னா, மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது தான் மோட்டிவேஷன்.
நான் போடுறேன்.
ரெண்டாவது வந்து இது ஒரு அ என்ன சொல்றது? ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஒருத்த அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் தொடங்குன சேனல். சம்பாதிக்கணுன்றதுக்காக தொடங்கல. இது ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன். சிங்கிள் பேரண்டா இருக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்காக. அதனால இதை பார்க்குறவங்க அத்தனை பேரும் நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்பதான் ஏதாச்சும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு குழந்தைக்கு கல்வி அறிவு கொடுக்கறதுக்கு இதுவாகும். இது சும்மா புருடா விட்றா கப்சா அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட எனக்கு கவலை இல்லை. நான் இருபத்தி மூணு வருடங்களா இது செஞ்சுட்டு இருக்கிறேன். நூத்தி ஐம்பது குழந்தைங்க எங்களால பட்டதாரி ஆயிருக்கிறாங்க. இது நான் வெளியில சொல்லலை. இனிமேல் பட் வரும் காலங்கள் எப்படி இருக்கும் இல்லைன்னு தெரியாது. அதனால வந்து தான் இந்த SHORT'S 2DAY நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது மூலயமா யார் யாருக்கு வந்து காசு கேட்க முடியாத இடத்துல கூட நம்ம வந்து இந்த SHORT'S 2DAY leading ஆகி நல்ல ஸ்கோர் பண்ணிச்சுன்னா கண்ணுக்கு தெரியாத ரெண்டு மூணு குழந்தைங்களுக்கு படிப்பறிவு கொடுக்க முடியும். அதான் மெயின் மோட்டிவ் இந்த SHORT'S 2DAY open பண்ணுறதுக்கு. ஸோ மக்களாகி நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு ஒரு காணொலி நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், ஆயிரத்தி இரநூறு போயிட்டே இருக்கும். ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா நூறு பேர், இரநூறு பேர் அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அதோட காரணம் என்னன்னு தெரியல. See, it is purely for education purpose to support someone to the single parent children.
உங்களை எடுக்க மாட்டேன்.
So இது திரும்ப நான் சொல்கிற காரணம் என்னென்னா, தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிற ஒரு சின்ன தொண்டு கண்ணுக்கே தெரியாத ஒரு குழந்தைக்கு ஒரு படிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல் ஆகும். Not now, later. So இந்த வீடியோக்குள்ளே நம்ம வரலாம். இந்த ரேவதி மேடம் வந்துட்டு அதே மாதிரி ஒரு ப்ராட் மைண்டோட வீட்ல செஞ்சு குடுத்த சமையல் வந்து எப்படி இருக்குமோ, அதே மாரி நம்ம அடுத்த மக்களுக்கும் நம்ம செஞ்சு குடுக்கலான்ற ஒரு நல்ல மோட்டிவ்ல நைன்டி நைன் ருபீஸ்ல வந்திருக்கிறாங்க. ஆஸ்டர் ரொம்ப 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 thanks. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் குடுக்கணும். நெறைய பேர் வந்துட்டு காசு குடுத்து இத்தன ஐட்டம் வாங்கி சாப்பிட முடியாதவங்களுக்கு மத்தியில இவங்க ஒரு பெரிய ரோல் மாடலா இருக்கிறாங்க. That two KK நகர்ல இருந்து லெஃப்ட்ல போனீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போனீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கும்.
சிக்கன் கிரேவி, எறா, கடமா.
அந்த கேகே நகர் டு ராமாபுரம் போற நெசப்பாக்கம் ஏரி சாலை, ஏரிக்கரை சாலையில தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு.
ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு தெரியலன்னா இந்த காணொலியில வர நம்பர பார்த்து அவங்க கிட்ட பேசிட்ட பிறகு நீங்க போங்க. ஸோ உங்களுக்குள்ளார டுவெல் ஓ கிளாக்லேருந்து த்ரீ ஓ கிளாக்ல வரைக்கும் உங்களுக்கு மீல்ஸ்.